தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் சிறு குறு ஒப்பந்தக்காரர்களை மிரட்டும் ஆளுங்கட்சியினரை கண்டித்து அதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.த. செல்லப்பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன வேலைக்கும் அதுக்கு அமௌண்ட்டை கூட போட்டு அதை வந்து டெண்டரை கூட போட்டு கோரி அதில் கமிஷன் வாங்குறாங்க அதிகாரிகளில் உடந்த.
அரசுக்கு நிதி இழப்பு.
இதனால் அரசுக்கு மிக அதிகமான நிதி இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநில வர்த்தக அணி செயலாளருமான சி.த. செல்லப்பாண்டியன் தனது அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது, நான்காண்டு திமுக ஆட்சியில் தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தின் நிர்வாகம் முற்றிலும் செயலிழந்துவிட்டது. அதிகாரிகள் மத்தியில் ஊழல் தலை விரித்தாடுகின்றது என அவர் கடுமையாக குற்றம் சாட்டினார். நான்கு நாட்களுக்கு முன்பு அனல் மின் நிலைய ஒப்பந்ததாரர் அண்ணா நகரைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவரை குறைந்த விலையில் டெண்டர் கோரியது தொடர்பாக உயர் அதிகாரிகள் துணையுடன் ஆளுங்கட்சியினர் அந்த ஒப்பந்ததாரனின் வீட்டுக்குள் புகுந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதுகுறித்து ஒப்பந்ததாரர் காவல்துறையில் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. திமுக ஆட்சியில் காவலர்கள், தொழிலதிபர்கள், ஒப்பந்ததாரர்கள் மற்றும் பொதுமக்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுகின்றது. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பழுதடைந்த இரண்டு அலகுகளையும் மறுகட்டமைப்பு செய்ய சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் திமுகவின் முக்கிய புள்ளிகளின் பினாமிகளின் அராஜகம் அனல் மின் நிலையத்தையும் அதன் நிர்வாகத்தையும் முடக்கி அரசுக்கு பல கோடி இழப்புகளை ஏற்படுத்தி வருகின்றது. இதேபோல் தூத்துக்குடி மாநகராட்சி உட்பட்ட பல்வேறு துறைகளில் சீர்கேடு, ஊழலும் அராஜகமும் தலை விரித்தாடுகின்றது. நேர்மையான ஒப்பந்ததாரர்கள் திமுகவினரால் தாக்கப்பட்டு கொலை மிரட்டலுக்கு ஆளாகிறார்கள். ஆளும் திமுகவின் அராஜகத்தை கண்டித்தும் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அனுமதி பெற்று விரைவில் மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி போராட்டம் நடைபெறும் என முன்னாள் அமைச்சர் சி.த. செல்லப்பாண்டியன் தெரிவித்தார். இந்த பேட்டியின் பொழுது மாவட்ட துணைச் செயலாளர் சந்திரம், வடக்கு மாவட்ட ஜே பேரவை துணைச் செயலாளர் ஜீவா பாண்டியன் ஆகியோர் உடனிருந்தனர்.
தூண்டுதலின் பேரில் இன்றைக்கு அவர் வீட்டுக்கு சென்று அவர் தாயார் அவருடைய மனைவி இருக்கும் பொழுது வீட்டை அடித்து நொறுக்கி, உன் மகனை உடனடியாக டெண்டரை எடுக்க சொல், இல்லையே நாங்கள் என்ன செய்வோம் என்று எங்களுக்கே தெரியாது என்று மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்து வந்து கொடுக்கின்ற வந்திருக்கின்றார்கள்.
டெண்டரை வாபஸ் வாங்கு.
இந்த டெண்டரை வாபஸ் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார்கள். இதற்காக அந்த நபர் இன்றைக்கு காவல் நிலையத்திலே புகார் அளித்து, இந்த புகாரின் அடிப்படையில் அங்கே சென்று அடித்து நொறுக்கியவர்களை மூன்று பேரை கைது செய்திருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இதுவரை யாரும் கைது செய்யப்பட்டதாக தெரியவில்லை.
எப்படி யார் தூண்டினார்களோ அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கொலை குற்றம் செய்கிறாங்கன்னா கொலை குற்றம் செய்யறதுக்கு தூண்டுறவங்களுக்கும் அதே தண்டனை தான் உண்டு. ஆனால் அன்றைக்கி அது செய்யலை. இதுக்காக காரணம் என்னென்னு உள்ளே போய் பார்க்கும்போது தெர்மல்ல பூரா ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன வேலைக்கும் அதுக்கு அமௌண்ட்டை கூட போட்டு அதை வந்து டெண்டரை கூட போட்டு கோடி அதில் கமிஷன் வாங்குறாங்க அதிகாரிகள் உடந்த.
அரசுக்கு நிதி இழப்பு.
இதனால் அரசுக்கு மிக அதிகமான நிதி இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால நாங்கள் சொல்கிறோம், சிபிஐ விசாரணை வைக்கணும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதில் கூலிங் பைப்புன்னு ஒரு பைப்பு உண்டு. அந்த பைப்பு வந்து தண்ணி உள்ளது கடலில் எடுத்து அது கூலிங் ஆக்கி அது போய் சூடாக வெளியே போயிடும். அது உடைஞ்சி அதில் சாம்பல் கலந்து வந்தப்போ அந்த இதை பார்த்தீங்கன்னா அதுக்கு பல கோடி ரூபா கொடுத்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மிஞ்சி போன அந்த வேலை பத்து கோடி ரூபா முடிஞ்சிடும். அதுக்கு அதிகமாக டெண்டர் போட்டு கூடி அந்த பணத்தை அடிக்க பார்க்காங்க, அரசுக்கு இழப்பீடு பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை, அங்கே இந்த ஒன்றாவது யூனிட்டில் ரெண்டாவது யூனிட்டில் ஃபயர் ஆச்சு. இப்போ இடையில இந்த ஃபயர் ஆனப்போ அதுக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபா டெண்டர் கோடி இருக்காங்க. அவ்வளோ வேலைக்கு அவ்வளோ வேலை வராது அமௌண்ட்டு. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சென்னையில் இருக்கின்ற ராதா இன்ஜினியரிங் அந்த இதுக்கு கொடுக்கணுங்கிற அடிப்படையில் எல்லா வேலையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு கூட இந்த வேலை இந்த தம்பியை மிரட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா வேலை, அது வந்து ஒரு கோடி ரூபா ஒர்க்குன்னு, அதான் ரெண்டு கோடி ரூபா ஒர்க்கு, அதை இருபதாக பிரித்து போட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு வீடு கட்டுறோன்னா அந்த வீடை வந்து நம்ம ஃப்ளோருக்கு தனியாக, லிண்டலுக்கு தனியாக, ரூப்புக்கு தனியாக ஒருத்தரே கான்ட்ராக்ட் கொடுப்போம். ஒரு வீடு கட்டுறதுக்கு மொத்தத்தில் தான் கான்ட்ராக்ட் கொடுப்போம். ஆனால் இவங்க அப்படி இல்லை, தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. பிரித்து கொடுத்து ஆனால் மொத்தமாக ஒரே ஆள்கிட்டே இது பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க. இது காரணம் இந்த அதிகாரிகள், அதிகாரிகள் உணர்ந்த திமுகவுடைய அங்கே இருக்கின்ற கான்ட்ராக்ட்காரங்களுக்கு அந்த அதிகாரிகள் உணர்ந்த. இன்னைக்கு அந்த அடிப்பில் அவங்க பார்த்தீங்கன்னா அவர் குறையா போட்டிருக்காரு திட்ட குறையா போட்டதுனால அவங்கள வந்து எடுங்கன்னு மிரட்டி அடிக்காங்க. இதை கேட்க யாருமே இல்லை. நாங்கள் இதை வந்து முன்னாள் முதலமைச்சர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் பொற்கால ஆட்சி தந்த மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியாருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இதை உடனடியாக சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். அப்படி வைக்காத பட்சத்தில் அண்ணனுடைய ஆ அண்ணனுடைய ஆலோசனை பெற்று கண்டிப்பாக தெர்மல் முன் ஒரு பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கைது செய்ய வேண்டும். இது முறையான முறையில் டெண்டர் விட வேண்டும். இன்னைக்கு அரசுக்கு இழப்பீடு பண்ணியிருக்கின்றார்கள், ரொம்ப இழப்பீடு பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தெர்மலில் பார்த்தீங்கன்னா கொள்ளை பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. சாதாரண வேலைக்கு பார்த்தீங்கன்னா டெண்டர் அதிகமாக ரேட்டு போடுறாங்க. நீங்கள் ஒரு ஒரு வேலை பத்து லட்ச ரூபா முடியல, அதுக்கு ஒரு கோடி ரூபா இது பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு முறையற்ற தன்மை இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சியில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோடு போட்டுக்கிட்டே வராங்க, பின்னால் ஒருத்தார் உடச்சிக்கிட்டே வர்றாங்க.
அது என்னன்னே புரியல. ரோடு போட்டுக்கிட்டு வாரான், ஒரு பக்கம் ஒரு ரோடு போட்டுக்கிட்டு வாரான், ஒரு பக்கம் அதை உடச்சிக்கிட்டே வாரான். என்ன கேட்டால் பைப்பு இருக்கான். பைப்பு அதை நீ போல பைப்பு போட்டு ரோடை போட வேண்டியானே நான் கேட்குறேன். எவ்வளோ இடங்களில் ரோடு போடாமல் இருக்குது, தண்ணி வீணாகி கொண்டு இருக்கின்றது. இதெல்லாம் அவங்க செய்யவே இல்லை. எதை செய்யணுமோ அதை செய்யலை. நீ பார்த்தீங்கன்னா டெண்டர் போட்டு முறையாக டெண்டர் வந்து கால்பார் பண்ணி அதுக்கு பிறகு தான் அதை உடைச்சி பார்த்து யார் குறையாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. இதான் நீதி. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மா மாநகராட்சியில் டெண்டரே விட மாட்டாங்க, வேலையை கொடுத்துருவாங்க, வேலை செஞ்சு முடிச்சிருவான், பிறகு அவர்கிட்ட டெண்டர் வாங்குறாங்க. இது புதுசாக இருக்குது இந்த ஆட்சியில். நீங்கள் இப்படி தான் நடைபெற்று கொண்டிருக்கு. இது இங்கே இல்லை, தமிழ்நாடு பூரா அப்படித்தான் நடைபெற்றது. இந்த ஊழல் ஆட்சி இப்படி தான் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இது இப்படி தான் நடக்கும். அதனால தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது இந்த ஊழல் ஆட்சியை ஒழிக்கிறதுக்கு தான் ஆரம்பித்தாங்க. அதான் அடிப்படை. இன்னைக்கு அதை இவங்க மறுபடியும் மீண்டும் இன்னைக்கு அவர் த அவர் செஞ்சார், அப்பா செஞ்சார், இன்னைக்கு மகன் செய்கிறாரு. இதான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனால் இது முறையாக அது செய்யணும். சிபிஐ விசாரணை வைக்கணும். இல்லாட்டா நான் அண்ணன் எடப்பாடியார் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், என் கழகத்துடைய பொதுச்செயலாளர் அவருடைய ஆணை பெற்று நான் கண்டிப்பாக இந்த தெர்மல் பவர் ஸ்டேஷன் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.